பொது. இப்ப அப்படி பார்த்தா தேவரும் மனிதரும் இதான் கரெக்ட். இப்ப என்ன பண்ணிருக்கிறார் அபிராமி பட்டர்? மனிதரும் தேவரும். அப்ப அவருடைய ஆங்கிள் படி மனுஷங்க தேவர்களோட ஒஸ்தியா எப்படி எடுத்துக்கணும்? தேவர்களுக்கு அருளுவதற்காக விண்ணகத்தை வைத்திருப்பதாலே மண்ணகத்தில் பொறுத்தளவில் மனிதர்கள் தான் பிரதானம். இங்கே மனுஷன் பிரதானம். இது ஒரு தேரி. இன்னொன்னு மாணிக்க வாசகர் தான் ரெண்டாவதா ஒரு தேரி வச்சார் உலகத்துல. என்னன்னா மனுஷன் தேவனை விட பெரியவன்டான்ட்டு. ஏன்னா அவங்க தான் இருக்கிறாப்புல அங்க இருந்தா கடவுள் அங்கேயே இருப்பாரே, இவங்களை கண்டா வெறுத்து போய் தானே பூமிக்கே வந்தாருன்னு. எப்படின்னா இந்த தேவர்கள் எப்போ இறைவனை பார்த்தாலும் செல்பிஷா வேண்டுவாங்களாம், என் கோயில்ல பூஜை ஆகல, எனக்கு மணி அடிக்கல, எனக்கு நைவேத்தியம் கிடைக்கல, இன்னும் என் கோபுரம் பெருசா வரல அப்படின்னு பரம்பரையில கும்பிட்டுக்கிட்டே இருப்பாங்களாம். இவன் எப்ப வந்தாலும் இவன் காரியமாவே வர்றானேன்னு கடவுளுக்கு ஒரு மாதிரி அலுப்பாய் போச்சு. ஏன் இப்போ நம்ம வீட்டுக்கு வர ஒருத்தர் எப்ப வந்தாலும் அவர் நன்மைக்காகவே வந்தாருன்னா நமக்கு அது பிடிக்குமோ? எப்ப வந்தாலும் ஒரு ஃபோன் பண்ணிக்கிட்டுமா, ஒரு காஃபி சாப்பிடலாம், காஃபி காஃபி கொடுக்குறீங்களே, இந்த பத்திரிகை கொடுங்களா பார்த்துட்டு தரேன், இந்த டேப்பர்காரங்களை பாட்டு கேட்டு தரேன், உங்க வீட்டில் அந்த சீடி பார்த்தாச்சு அதை கொடுக்க, எல்லாம் எப்ப வந்தாலுமே எந்த சந்தர்ப்பத்திலும் இவரை எப்படி நம்ம பயன்படுத்திக்கலான்ற ஒரு எண்ணத்திலேயே ஒருத்தர் உங்களுக்கு பிடிக்குமா? அப்படி ஒருத்தர் டெய் நம்ம எப்பா அவன் வரான்ப்பா, கதவை சாத்துப்பா, அவன் என்னென்ன கேட்பான்னே தெரியாதுப்பா, நம்ம சொல்லுவோமா இல்லையா? ஒரு அலுப்பும் சலிப்பும் வருமா? வர நம்மளை எப்படி யூஸ் பண்ணிக்கலாம்ன்ற ஐடியாவோடய சில பேர் இருப்பாங்க. எப்ப பார்த்தாலும் ஒண்ணு இல்லாட்டி உங்க சிபாரிசை வச்சு ஒரு காரியமா சாதிச்சுக்கலாமே, எனக்கு ஒரு ஃபோன் போட்டு அவர்கிட்ட பேசுங்களேன், ஏதாவது ஒரு கேட்டுட்டே இருப்பாங்க. இதே மாதிரி சிவபெருமான் அம்பிகை எல்லாம் வெறுத்தே போயிட்டாங்க தேவர்களை பார்த்தா. வருணன், வாயு, யமன் எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு கோரிக்கையை வச்சுக்கிட்டே இருக்க வேண்டியது. அதனால பார்த்தாங்க, சிச்சி சிச்சி இவங்களை விட்டு தப்பிச்சா போறோம் அப்படின்னு மேலேந்து மண்ணுலகத்தில இருக்கிற மனிதனை நோக்கி இறைவன் வந்தானா. அதை எழுதுறார் மாணிக்க வாசகர். என்னன்னா, வான் பழித்து இம்மண் புகுந்து என்னை ஆண்டு கொண்ட வள்ளல். வான் பழித்து, வான் என்ன? தேவர்கள், தேவர்களை பழித்து இம்மண் புகுந்து என்னை ஆண்டு கொண்ட வள்ளல். அப்ப இறைவனுக்கு மக்கள் மேல அவ்வளவு விருப்பம். இது இது ஒரு ரகசியமே இருக்கு. நான் சொல்றது நீங்க அப்படியே டெக்னிக்கலா பார்க்கலாம். என்னன்னா, பெரிய பெரிய பவர்ஃபுல் லீடர்ஸா இருப்பாங்க, அவங்கள சுத்தி இருக்கிற மினிஸ்டர்ஸ் மேல வெறுப்பு இருக்கும், ஆனா மக்கள் மேல விருப்பம் இருக்கும். ஏன்? அந்த மக்கள் கிட்ட வர்றது, அவங்களோட பழகிறது, கையசைக்கிறது, கூட இருக்கிற சந்தோஷப்படுவாங்க. இந்த மினிஸ்டர்ஸை பார்த்தா எரிச்சல் அடைவாங்க. ஏன்னா இவங்க எப்ப பார்த்தாலும் ஒரு ப்ராப்ளத்தை கொண்டாந்துக்கிட்டே இருப்பாங்க. மக்கள் அப்படி இல்லை, பார்க்கும்போதே அவங்களை பார்க்கிற போது தலைவர்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். அது போல தேவர்களை இறைவன் வெறுத்தான், மனிதர்களை நேசித்தான். வான் பழித்து இம்மண் புகுந்து என்னை ஆண்டு கொள்ள வல்ல. அப்புறம் வாழ்த்துவதும் வானவர்கள் தாம் வாழ்வான் கண்டா. எப்போது தேவர்கள் இறைவனை கும்பிட்டாலும் சுயநலமாக கும்பிடுகிறார்கள். எனவே அவர்களை இறைவன் விட்டொதுக்கி விட்டான்.
இந்த ரெண்டு கருத்தையும் வைத்துக் கொண்டு மனுஷனை முதல்ல சொல்லி தேவர்களை ரெண்டாவதா சொல்றார். மனிதரும் தேவரும் மாயா முனிவரும். அப்புறம் முனிவர்களை கொண்டாந்து மூணாவதா வச்சார். இந்த மாயா முனிவர் அப்படிங்கிறதுக்கு நிறைய அர்த்தம் உண்டு. ஒரு அர்த்தம் மாயையில் வல்ல முனிவர்கள் மாயா முனிவர்கள். இன்னொரு அர்த்தம் மாயா அப்படின்னா தமிழ்ல சாகாதேன்னு ஒரு அர்த்தம் பண்ணும். மாய்தல் அப்படின்னா இறந்து போகுதல்னு அர்த்தம், மரணம். மாயா மரணமடையாத முனிவர்கள். முனிவர்கள் மரணமில்லா பெருவாழ்வு பெற்றவர்கள். அவர் மரணக்காக பூஜண்டர் இன்னும் இருக்கிறார், அகஸ்தியர் இன்னும் இருக்கிறார். அப்ப இது மாதிரி ரிஷி பரம்பரை எல்லாம் என்றைக்கும் இருந்து கொண்டே இருக்கும். அவர்கள் மரணமே அடைய மாட்டார்கள். மாயா முனிவர். இது எல்லாத்த விட இந்த இடத்துல நீங்க என்ன அர்த்தம் பண்ணும் தெரியுமா? இடத்துக்குன்னு ஒரு அர்த்தம் இருக்கு. மாயா முனிவர்னா இங்க யாரு அப்படின்னா மார்க்கண்டேயர்னு அர்த்தம். ஏ திருக்கடவூரிலே மரணமில்லாத வாழ்வு பெற்றவர், சிரஞ்சீவி பட்டம் பெற்றவர் மார்க்கண்டேயர். அவர் எப்போதும் திருக்கடவூர்ல சிவபெருமான வணங்கி கொண்டே இருக்கிறார், அம்பாளை கும்பிட்டு கொண்டே இருக்கிறார். அப்ப என்ன போச்சு? இந்த பாட்டில் மாயா முனிவர் என்பதை மாயையில் வல்ல முனிவர் என்றோ மரணமில்லாத பல்வேறு முனிவர் என்றோ அர்த்தம் செய்வதை விட மார்க்கண்டேயர் என்று அர்த்தம் செய்து கொள்வதுதான் இடத்துக்கு பொருத்தமான ஒன்று. இப்ப ஒரே வார்த்தைக்கு நூறு அர்த்தம் இருக்கும். எந்த இடத்துல என்ன அர்த்தம்னு ஒரு கணக்கு இருக்கா இல்லையா? எந்த இடத்துல என்ன ஒரு கணக்கு இருக்கா இல்லையா? கிவாஜா சொல்வார், புதுசா கல்யாணம் ஆச்சு, மனைவி சமையல் உள்ள இருந்து திடீர்னு பாயசம் ஒரு தரம், பாயாசம் ரெண்டு தரம், பாயாசம் மூணு தரம். பயந்தே போயிட்டான். பாயசம் ஒரு தரம், பாயாசம் ரெண்டு தரம், பாயாசம் மூணு தரம்னா என்ன? உள்ள ஓடியாந்து என்னன்னா, நான் உங்களுக்காக பாயசம் வச்சேன், புஸ்தகம் பார்த்தே வச்சேன், பாயசத்துல போட்டிருக்கு, பாயசத்தை இறக்கும் முன்பு ஏலம் போட்டு இறக்கவும். ஏலம்னா ஏலம் விடுறதும் ஒரு தரம் ரெண்டு தரம் ஏலம் விடுறதும் ஏலம் தான், ஆப்ஷன் இல்லையா? ஏலக்காயும் ஏலம் தானே. நீங்க சமைத்துப்பார் புஸ்தகத்துல எதுக்கு ஆப்ஷனோட சொல்றான்? இப்ப அந்த புஸ்தகத்துக்கு அது பொருந்தாது. ஏலம் போட்டு இறக்கவும்னா அதுக்கு அர்த்தம் வேணா இருக்கலாம், அந்த இடத்துக்கு அது பொருந்துமா? அந்த இடத்துக்கு தகுந்த அர்த்தம் பண்ணணும். இன்னொன்னு சொல்ல பாருங்க, நான் ரயில்ல போயிட்டே இருக்கேன், என் புஸ்தகத்தை எதிர் சீட்டர் கூட வாங்கி படிக்கிறார். அவர் வாங்கி படிச்சுட்டு ஜன்னல் பக்கமா இப்படி வச்சுட்டார். என் புஸ்தகத்தை வாங்கி அவர் படிச்சுட்டு ஜன்னல் பக்கமா இப்படி வச்சுட்டார். ஜன்னல்ல திடீர்னு மழை ஆரம்பமாகுது. நான் என்ன கத்துவேன்? புஸ்தகம் நனைஞ்சு போயிடும். அதுக்கு என்ன சொல்லுவோம்? அந்த கண்ணாடியை போடுங்க. அந்த கண்ணாடினா என்ன? அந்த கண்ணாடி ஜன்னல் போட்டாச்சுன்னு சொன்னா கிளாஸ் டோர், அதை போட்டாச்சுன்னு சொன்னா தண்ணி தெரிக்காது. இந்த ஓப்பன் டோர் போட்டா கூட தண்ணி உள்ள வந்து தெரிச்சுடும். அதுக்காக கிளாஸ் டோர் போடுங்கிறதுக்காக அந்த கண்ணாடியை போடுங்கன்னு உடனே அவர் அவருடைய கண்ணாடியை எடுத்து நிதானமா போட்டு, என்ன கண்ணாடி போட்டாச்சுன்னா, நீ கண்ணாடி போட்டா எனக்கு என்ன, போடாட்டி எனக்கு என்ன, உம்ம மூஞ்சில் இருக்கிற கண்ணாடியா எனக்கு முக்கியம், எனக்கு என் புஸ்தகம் முக்கியம், அது நனையாம இருக்கணும். இப்போ அந்த கிளாஸை போடுங்கோ அப்படின்னா கிளாஸ் டோர் அதை போடுங்கன்னு அர்த்தமே ஒழிய, இப்ப அது இப்ப சன் கிளாஸ் அதுக்கே கிளாஸ் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கும், அதே வார்த்தை இன்னொரு வார்த்தை யூஸ் பண்றோம். ஆனா அங்க அது பொருந்தாது, அந்த இடத்துக்கு அந்த அர்த்தம் பண்ணக்கூடாது.
அது போல மாயா முனிவர் என்பதற்கு வேற இடத்துல என்ன வேணாலும் அர்த்தம் பண்ணலாம். இது திருக்கடவூர் அப்படிங்கறதுனால இந்த கான்டெக்ஸ்ட் ரெஃபரன்ஸ்ல மார்க்கண்டேயரை குறித்தது அப்படிங்கிற திரு கிவா ஜெகநாதன் அவருடைய அர்த்தம் தான் சிறந்த அர்த்தம். அதுக்காக சொல்ல மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து, அதென்ன வந்து கோயிலுக்கு வந்துதான் சாமி கும்பிடணுமே ஒழிய நான் ரொம்ப விஐபி சுவாமி எங்க வீட்டுக்கு வர சொல்லுன்னு அப்படிதான் ஆயிப்போச்சு. இப்போ நான் யாரு, நான் எவ்வளவு பெரிய ஆளு, நான் எதுக்கு அங்க போறது, அவர் எங்க வர சொல்லணும். ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார்னு ஒரு சீஃப் மினிஸ்டர் இருந்தார் தமிழ்நாட்டுக்கு. வெரி நைஸ் ஜென்டில்மேன், இன்னும் ரொம்ப பெரியவர். அவருக்கு பேரு உத்தமர் ஓமந்தூரார்னு பேர். அதனால்தான் தமிழ்நாட்டில் அவரை மறந்துட்டார். உத்தமர் இல்லையா நமக்கு, அவர் என்னத்துக்கு அவரெல்லாம் உத்தமர் ஓமந்தூரார்னு பேர். Such a straight forward man, கம்பீரமான மனுஷன் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார். அந்த ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் ஒரு தடவை கடலூர் போனார். கடலூர் போன போது சிதம்பரத்தில் இருக்கிற தீட்சிதர்கள் அவருக்கு பிரசாதம் கொண்டாந்தார். அவர் சிஎம் இருக்கார், தங்கி இருக்கார். அவருக்கு சிதம்பரம் தீட்சிதர்கள் பிரசாதம் கொண்டாந்துருக்கிறார்கள் சொன்னாங்க. அவர் கோவம் வந்துடுத்து அவருக்கு. யோ, நடராஜர் சிதம்பரத்துல இருந்தா நான் போய் அவரை தரிசனம் பண்ணுமா? நான் சிஎம் கடலூருக்கு கேம்ப் பண்ணேன்னு உடனே அங்கேருந்து பிரசாதம் எடுத்துன்னு வந்துடுறாரு, என்ன மரியாதை அது, போச்சல அவங்களெல்லாம் அப்படின்னு. இதை போய் சொல்ல முடியுமா? வந்திருக்கவங்களாம் பெரியவங்க, நீங்க இப்படி சொன்னா இவர் சிஎம், அவங்களோ தில்லை தீட்சிதர்கள், ரெண்டு பேரும் தடுமாறுறாங்க. கடைசியில் அவரே கதவை திறந்து வெளியே வந்தார். அவர் ஒரு கேள்வி கேட்டார், எனக்கு வரத்துக்கு நேரம் இல்லைன்னு சொன்னா நடராஜரையே கொண்டாந்துருவீங்க போல இருக்கு, தயவு செய்து புறப்பட்டு போங்க நீங்க சிதம்பரத்துக்கு. நான் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் பிரசாதத்தை அங்க வந்துதான் வாங்கணுமே ஒழிய பிரசாதம் என்ன தேடி வரட்டும்ன்ற நினைப்பு இருக்கக்கூடாதுன்னு. எவ்வளவு பெரிய வார்த்தை அது, சாதாரணமான வார்த்தையா? ஏன் நான் டெம்பரவரி ராஜா, அவர் தான் நடராஜா, என்னைக்கு ராஜா. நாங்கெல்லாம் கூத்துக்கு ராஜா. ரெண்டு வருஷம் பதவியில் இருப்போம், மூணு வருஷம் இருப்போம், இல்லாம கூட இருப்போம் இல்லையா? இது ஒரு பெரிய விஷயமா? அப்போ சில பேருக்கு அந்த ஒரு தெளிவு இருக்கும், பதவியில் இருப்பதான் நம்ம பெரிய ஆள் இல்லை, கடவுள் நமக்கு கட்டுப்பட்டவர் அப்படிங்கிற எண்ணம். எனக்கு தெரிஞ்ச ஒரு டெப்டி கமிஷனர் இருந்தார் கோயில் ஹெச்ஆர்என்சியில. அவர் ஒரு தடவை சொல்றார், சாமிக்கே நான் தான் சோறு போடுறேன்னார். என்ன, நான் கையெழுத்து போடாட்டி அந்த படி போகாதுங்க, சாமி பட்டினி கிடப்பாருங்கிற. அவர் எந்த பைத்தியத்தில் கொண்டு போய் சேர்த்து வைக்கிறது? உலகத்துக்கு படி அளக்கிற ஒரு சுவாமி. அவர் டிசி சொல்றாரு, நான் கையெழுத்து போடாட்டி சாமி பட்னி. பாருங்க, அப்ப நாங்கெல்லாம் எவ்வளவு பெரிய போஸ்ட்ல இருக்கிறோம். இந்த பைத்தியத்தை எங்க கொண்டு போய் வைக்கிறது நம்ம? இனி நாளைக்கே டிசியோ, நீ டிசியோ ஏசியோ ஓசியோ யாருக்கு தெரியும், ஒரு நாள் ஒண்ணும் இல்லாம போய் உட்கார வேண்டியதுதான். ஆனா அந்த ஈகோ பாருங்க, சில பேருக்கு நான் தான் சாமிக்கே படி அளக்கிறேன் அப்படின்னா. இங்க நங்கநல்லூர்ல ஆஞ்சநேயர் வந்து பிரதிஷ்டை பண்றதுக்கு முன்னாடி பரமாச்சாரிய சுவாமியில போய் பார்த்தாங்க. இவங்க கொடுத்த ஸ்கீம்ல ஆஞ்சநேயருடைய மூர்த்தி சின்ன மூர்த்தி. அப்ப கேட்டார், ஆஞ்சநேயர் விஸ்வரூப ஆஞ்சநேயரா வையேன், நல்லா பெரிய உருவமா வைக்க வேண்டியதானு பரமாச்சாரியர் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கார், பெரிய மூர்த்தியா வைக்க வேண்டியதானு. இவங்க போனவங்க எல்லாம் என்ன சொல்லியிருக்கிறாங்க, சுவாமி மூர்த்தியை பெருசாக்க பெருசாக்க நைவேத்தியம் நிறைய போடணும், அவ்வளவுக்கு நைவேத்தியம் நம்மளால போட முடியாது இல்லையா? அவர் சிரிச்சுட்டார். ஓஹோ, அப்ப சுவாமிக்கே நீ தான் சாப்பாடு போடுறியோ?
ஓ, அவரே அவருக்கு போட்டுக்க மாட்டாரோன்னார். அப்படியே காலில் விழுந்துட்டாரு. ஐயோ, நாங்க அந்த அர்த்தத்துல சொல்லல, பெரிய மூர்த்தியா போயிட்டா எப்படி சமாளிக்க? ஆ, அப்ப நீ தான் சமாளிக்கிறியோ, அவர் சமாளிக்கிறார், போ வை விஸ்வரூப ஆஞ்சநேயர் வை அப்படின்னார். இன்னைக்கு என்னன்னா நங்கநல்லூர்ல பாத்தீங்கன்னா எந்நேரம் பார்த்தாலும் அண்டா அண்டா அண்டாவா பிரசாதம், அது பாட்டுக்கு அப்படியே டிஸ்ட்ரிபியூஷன் அது பாட்டுக்கு வந்துகிட்டே இருக்கு. எங்கேருந்து வருது? நார்த் இந்தியாலேருந்து வருது, எங்கெங்கேருந்தோ வருது, எல்லாரும் கொண்டாந்து கொட்டுறா. அப்ப யோசிக்கணும், நாம ஒன்னும் பண்ணல, அது அவருடைய சக்தி, அது பாட்டுக்கு வருது, அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கு. இந்த விவேகம் இருக்கணும். நாம என்ன நிலையில இருந்தாலும் நாம ஒன்னும் பெரிய மனுஷன் இல்லை. அப்போ எவ்வளவு பெரிய மனுஷனா இருந்தாலும் இறைவன் சன்னிதானத்துக்கு வந்து பணியணும். அது சொல்றார், மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து வந்து சென்னி குனிதரும் செவடி கோமளமே. இந்த சென்னினா தலை, இது வந்து தலையில படும்படியாக நம்ம சன்னதியில விழுந்து வணங்குகிறோம். என்ன குறிப்புன்னு கேட்டா, நம்ம பல ஜென்மத்துல பாவம் பண்ணிருப்போம், பல கஷ்டம் பண்ணிருப்போம், பல தப்பு பண்ணிருப்போம். கோயில்ல வந்து பக்தர்களுடைய பாத தூளி நெத்தியில படும்படியா விழுந்து கும்பிட்டுட்டா கர்ம வினை குறையும். இப்ப எந்த மாந்திரிகத்தை பார்க்கலாம், ஆற போய் பார்க்கலாம், மஞ்சள் கயிறு கட்டலாமா, சேப்பு கயிறு கட்டலாமா, எத்தனையோ பல பேர் குழம்புறாங்க. இந்த தெருவுக்கு நாலு பேர் அது மாதிரி ஆள் இருக்கா, அவன்கிட்ட கொண்டு போய் குறி சொல்லாமா, குறி கேட்கலாமா, எத்தனையோ யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. ஒன்னும் வேணாம், நேரா கோயில்ல போய் கொடிமரத்துக்கு முன்னாடி நின்று அந்த வெளிப்பக்கம் நின்று பக்தர்கள் பாத தூளி, அந்த மண் இருக்கு இல்லையா, அவங்க காலில் பட்ட மண், அதை நல்ல சாஷ்டாங்கமா விழுந்து கும்பிட்டு எவ்வளவு கூட நெத்தியில படுகிறதோ அவ்வளவு கூட விழுந்து கும்பிட்டா கர்ம வினை தானா போகும். வந்து சென்னி குனிதரும் சேவடி கோமல், அவ்வளவுதான். நீங்க கும்பிடுறதுலயே பல வடிவம் இருக்கு. என்னென்ன அப்படின்னு, நம்ம உடம்புல ஆறு சக்கராஸ் இருக்கு இல்லையா, அந்தந்த சக்கரத்துக்கு நேரா கும்பிடுறதுன்னு இருக்கு. நாபிக்கு நேரா கை வச்சு கும்பிடுறதுன்னு ஒரு பழக்கம் உண்டு. கரெக்டா நாபிக்கு நேரா. அப்புறம் நெஞ்சுக்கு நேரா கும்பிடுறது. குருவை நமஸ்காரம் பண்ற போது இந்த ஆக்ஞா, இந்த சக்கரத்துக்கு நேரா நமஸ்காரம் பண்ணணும். அதுக்கு ஒரு முறை இருக்கு. ஏன்னா இந்த இந்த நெத்திக்கண்ணை திறந்தவன் அவன், அதனால அதுக்கு நேரா வச்சு வணங்குவதுன்னு ஒரு முறை இருக்கு. இறைவனை மட்டும் தலைக்கு மேல கை வச்சு வணங்கணும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு. இதுல இத பாருங்க, இந்த நாபிக்கு நேரா யாரை கும்பிடுறோம்னா பெற்றோரை கும்பிடணும். ஏன், என்னை வயிற்றுல பெத்த, வயிற்றுக்கு உணவு இட்ட, உன் வயிற்றுக்குள்ள தான் நான் உட்கார்ந்துருந்தேன், இதெல்லாம் சேர்த்து மெசேஜ் நாபிக்கு நேரா கை வச்சு கும்பிடுறது. அப்புறம் நண்பர்கள், சமமானவர்கள், பெரியோர்கள், அவங்க கும்பிடுற போது நெஞ்சுக்கு நேரா என் நெஞ்சால் உன்னை தொழுகிறேன் அப்படிங்கிறதுக்கு அடையாளம், அன்பு காரணம். இது அநாகதம் அப்படிங்கிற இடம் இது. அதுக்கு நேரா கை வச்சு கும்பிடுகிறோம். யாரு? அன்பு காரணமா கும்பிடுறது. இது வந்து குருவை கும்பிடுவது. அப்படி இந்த இந்த இது இது வந்து குருவை வணங்குவது. இறைவனை வணங்குவதுன்னா தலைக்கு மேலே கொண்டு போய் வணங்குவது. இது ஒரு மரபு இருக்கு. இதத்தான் சென்னி குனிதரும் சேவடி கோமளம் அப்படின்னு. நான் இது மாதிரி சொன்ன உடனே ஒருத்தர் கேட்டார், தலைக்கு மேல கும்பிடாட்டி சாமி கோச்சுக்குமா?
தலைக்கு மேல கும்பிடாட்டி தப்பா? தப்புன்னா ஒண்ணும் இல்லை. அதுல ஒரு அதுல ஒரு ஒரு அன்பு இருக்கு, ஒரு அழகு இருக்கு. சைவ சித்தாந்தத்தில் என்ன சொல்லுகிறார்கள், இது பாருங்க, இது துரியம்னு பேரு, இதுக்கு துரியாதீத்தம்னு பேரு. இதுக்கு மேல பன்னெண்டு அங்குலம். இங்கதான் இறைவனுடைய திருவடி வந்து இந்த இடத்துல ஆடிக்கொண்டிருக்கிறது. அந்த இறைவனுடைய திருவடியை நீங்க இப்படி புடிச்சுக்கணும். அதுக்காகத்தான் இந்த இடத்துல கை வைத்து வணங்குகிறதுன்ற வழக்கம் ஏற்பட்டது. இதுக்கு துரியாதீத்த பெருவெளின்னு பேர். பன்னெண்டு அங்குலம் தலையிலிருந்து, உச்சி தலையிலிருந்து அந்த பன்னெண்டு அங்குலத்தை கையால இப்படி பிடிச்சு கொண்டு வணங்குவது துரியாதீத்தத்துல வணங்குவது. பகவானுடைய குஞ்சித்த பாத்தம், நடனமாடுகிற திருவடியை நாம கும்பிடுகிறோம் அப்படிங்கிறது அதுக்காக அப்படி வச்சாங்க. இது சைவ சித்தாந்தத்துல சொல்லப்பட்டு. இது சொன்னா நம்மால் சொல்வா, நான் சைவ சித்தாந்தம் இல்லை, நான் அப்படி கும்பிடணுமா? நான் அதுக்கு சிம்பிளா சொன்னேன், இப்ப இது கோயில், இது அசையாம இருக்கு, நாமெல்லாம் யாரு இருந்தோம்? மொபைல் கோயில், நடமாடும் கோயில். கோயில்னா என்னென்ன இருக்கணும்? இப்போ கோயில்னா என்னென்ன இருக்கணும்? கோபுரம் இருக்கணும். அப்புறம் இதுக்கு கர்ப்ப கிரகம்னு பேர், சுவாமி இருக்கிறது கர்ப்ப கிரகம்னு பேர். அப்புறம் மேல ஒரு டோம், டோம் வந்து விமானம் அப்படின்னு பேர். இப்போ நாமே கோயில் ஆயிட்டோம். நம்முடைய ஹிருதயம் நெஞ்சு வந்து கர்ப்ப கிரகம் ஆயிடுச்சு. அப்ப அதுக்கு மேல விமானம் வேணுமே. எது விமானம்னா இந்த தலை தான் விமானம். விமானம் மட்டும் இருந்துட்டா போதுமா? விமானத்துக்கு மேல ஒரு கலசம் இல்லைன்னு சொன்னா அது கோயிலா ட்ரீட் ஆகுமா? ஆகாது. இப்படி கையை குவிச்சா கலசம் மாதிரி இருக்கு. கலசம் எங்க இருக்கணும்? விமானத்துக்கு மேல இருக்கணும். அப்ப நாம இந்த நிலையில கும்பிட்டா அந்த கோயில்ல இருக்கிற இறைவன் நம்ம உள்ளத்து கோயிலுக்குள்ள வந்துடுறார், நாமே கோயிலாகலாம் என்பதற்குரிய வழிபாட்டு முறை இப்படி கும்பிடுறது, நாமே கோயிலாகலாம். நான் இதை திருப்பூரை சொன்ன ஒருத்தர் சொன்னார், நமக்கு எப்போ கும்பாபிஷேகம்? நம்ம ரொம்ப விபரீதமான ஆள், நாமளே கோயிலாகலாம்னா என்னை கும்பாபிஷேகம். நான் அதுக்கும் பதில் சொன்னேன், என்னன்னா எப்போதாவது இறைவனை நினைந்து கண்ணிலேந்து கண்ணீர் வந்துட்டா கும்பாபிஷேகம். விமானத்தை தண்ணி ஊற்றணும், கண்ணுல தண்ணீர் வந்துட்டா கும்பாபிஷேகம் முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான் அதுக்கு அர்த்தம். அப்போ நம்மை கோயிலாக்கி கொள்வதற்காக சென்னிக்கு மேல் கை வைத்து வணங்குவது என்று ஒரு மரபு இருக்கு. மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி குனிதரும் சேவடி கோமளர். கொன்றைவார் சடை மேல் பனிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும். கொன்றைவார் சடை, சிவபெருமான் கொன்றை புஷ்பத்தை சூடியிருக்கிறார். கொன்றைவார் சடை மேல், அப்புறம் என்னென்ன வச்சிருக்கார்? பனிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும். அவர் தலையில ஏகப்பட்ட விஷயத்தை வச்சிருக்கார். என்னன்னா பாம்பு, பகீரதி, பகீரதினா கங்கை, பாம்பு, பனி நிலவு எல்லாம் வச்சிருக்கிறார். இதை சொல்றாரு பாருங்க, பனி தரும் திங்களும், குளிர்ச்சியான நிலா. வாரியார் சொல்வார், சிவபெருமான் தலையில லைட்டோட இருக்கிறார்னு சொன்னா அவர் என்ன லைட்டோசா?
கலங்கரை விளக்கமா? இதுக்கு விடை சொல்லணும். அவர் என்ன சொன்னார்? ஆம். இப்ப கலங்கரை விளக்கம் என்ன பண்ணுது? கடல்ல கப்பல்கள் திசை மாறி போகாதபடி கலங்கரை விளக்கம் காப்பாற்றுகிறது. நாமளும் ஒரு கடல்ல சிக்கி இருக்கிறோம். என்ன, பிறவி பெருங்கடலில் ஆன்மாக்களாகிய கப்பல்கள் திசை தடுமாறி போகாமல் இருப்பதற்கு தலையிலே பரிநிலாவை சூடியிருக்கிற இறைவன் கலங்கரை விளக்கம். அவர் லைட் ஹவுஸ். ரொம்ப முக்கியமான விஷயம். நிலாவை எப்படி சூடி இருக்கிறார் சிவபெருமான்? இப்படி சூடி இருக்கார் சிவபெருமான். பனிதரும் திங்கள். ஏன் மேல் நோக்கி சூடி இருக்கிறார்? அதுல ஒரு குறிப்பு இருக்கு. பெண்கள் பூச்சூடுகிற போது பாருங்க, பெண்கள் எப்படி பூச்சூடுவார்கள்? இப்படி கீழ் நோக்கி சூ, இவ்வளவு பூவெல்லாம் சூட முடியாது, கூந்தலே இவ்வளவு இல்லையா, அப்புறம் என்ன இல்லை பூ வேற. இந்த பூ சூடுற போது பாத்தீங்கன்னா அதை பாருங்க, இப்படித்தான் சூடுவார்கள். இது என்ன அர்த்தம்? ஒரு பெண் தலையில பூ வச்சிருந்தா கணவனுக்கு ஒரு மெசேஜ்னு அர்த்தம். தெரியுமா உங்களுக்கு? தலையில பூ வச்சிருக்கிறது என்னன்னா இது ஒரு செய்தி இருக்கு. ஏ கணவனே, அதுக்கு அப்படியே கூப்பிடக்கூடாது. ஏ கணவனே, மண்ணுலக வாழ்க்கையில் உனக்கு நான் துணை. மனைவிக்கு என்ன பேரு? வாழ்க்கை துணை நலம்னு பேர். அப்ப மண்ணுலக வாழ்க்கையிலே நமக்கு துணையா வர்றவ யாரு? மனைவி. இப்ப மனைவி என்ன மெசேஜ் சொல்றா? இந்த பூ பாருங்க, பூமியை பார்த்தபடி இருக்கும், அப்படி பூமியை பார்த்துக்கிட்டு இருக்கும். மண்ணுலக வாழ்க்கையில் உனக்கு நான் துணை, அதுக்கு அடையாளமா பூச்சூடுறா. நீங்க சிவபெருமான போய் பாத்தீங்கன்னா கோயில்ல பெருநிலாவை எப்படி சூடி இருப்பார்னா இப்படி மேல் நோக்கி சூடி இருப்பார். ஏன்? ஏன் மனிதனே, விண்ணுலக வாழ்க்கையில் உனக்கு நான் துணை. உனக்கு மேல முக்திக்கு போகணும் இல்ல, அதுக்கு நான் தாண்டா உனக்கு துணை. அதுக்காக பெருநிலாவை மேல் நோக்கி சூடி இருக்கிறாராம். பனிதரும் திங்களும், அது ரொம்ப குளிர்ச்சியா இருக்கு. இதெல்லாம் இன்னும் ஒரு வேற சில அர்த்தம். எப்படின்னா, குண்டலினி அப்படிங்கிற ஜீவாதாரத்தை மேல கொண்டு வர வரைக்கும் இது வரைக்கும் நெருப்புங்க. அது நல்லா தக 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 நெருப்பா மாறும். இந்த இடத்துல இருந்து உள்ள என்டர் பண்ணிடுச்சு அப்படின்னா குளிர்ந்து போயிடும். அப்படியே குளு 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 குளுன்னு இருக்கும். அதுல இருந்து அமுத கலை அப்படியே பரவி வெளியில வரும். அந்த அமுத கலை நிலவு தான் வெளியில விடக்கூடியது. அது மாதிரி உங்க தலையில இருந்து அந்த நிலவு வரும், அதுல இருந்து கங்கை வரும், பொங்கி பெருகி எல்லாம் ஓடும். இது எல்லாத்தையும் சேர்த்து பனிதரும் திங்கள் பாகீரதின்னு எழுதிட்டோம். இது தவ நிலை. தவத்திலே இருக்கிறவர்களுக்கு ஒரு ஒளி நிலவாக அமுத கங்கை பெருகி ஓடுகிறது அப்படிங்கிற கான்செப்ட் அதுக்குள்ள இருக்கு. பனிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும். அப்புறம் பாம்புன்னா என்னன்னா முதல் இதே விஷயம்தான். பாருங்க, குண்டலினிய பாம்புன்னு சொல்வார்கள். மூலாதாரத்துல அப்படி சுருட்டிட்டு படுத்திருக்கோம். அது சிவபெருமானுக்கு சிரசுக்கு வந்தாச்சு. அப்ப என்ன அர்த்தம்னா, யாருக்கெல்லாம் குண்டலினி சிரசுக்கு வருகிறதோ அவர்கள் சிவநிலை அடைந்து விட்டார்கள் அர்த்தம். அதான் அவர்களுக்கு தத்துவம். சிரசுக்கு வந்தாச்சு குண்டலினி. இது டெக்னிக்கலான விஷயம். அதுக்குள்ள இப்ப வேற ஒண்ணு சொல்றேன்.
சிவபெருமான் பாம்போடு இருக்கிறார், அம்பாள் பாம்போடு இருக்கிறார், விநாயகர் உத்தர பந்தனத்துல பாம்போடு இருக்கிறார், முருகப்பெருமான் மயிலுக்கு கீழே பாம்போடு இருக்கிறார், திருமால் பாம்பிலே பட்டிருக்கார். நீங்க ஹிந்து காட்ஸ் எல்லாம் பாருங்க, பாம்போடே இருக்கும். என்னன்னா சைக்கலாஜிக்கலா பாம்புங்கிறது பயத்தோட அடையாளம். மனுஷனுக்கு இருக்கிற பெரிய விஷயமே பயம். இந்த பயம் போய்ட்டாதான் நாம இறை நிலை அப்படிங்கிற அமரத்தன்மை அடைய முடியும். அச்சமின்மையே அமரத்தன்மை. அமரத்தன்மைனா இறைநிலை. அது எப்பன்னா பயம் இல்லாத போதுதான் அடைய முடியும். இப்ப மனுஷனுக்கு பயம் இல்லாம இருக்குமோ? பயம் இல்லாம எந்த மனுஷனாலும் இருக்க முடியுமோ? நாங்க இந்த மேடைக்கு வரோம் அப்படின்னா ஒவ்வொரு சொற்பொழிவாளருக்கும் உபன்யாசகருக்கும் ஒரு பயம் இருக்கும். என்ன பயம் அப்படின்னா, இங்க இருக்கிறவா நடுவுல யாராவது ஏஞ்சி போயிடுவாளோ, நம்ம ஏதாவது போர் அடிச்சிட்டோம்னா டக்குன்னு ஏஞ்சி ஏஞ்சி எங்கேயா போயிடுவாளோ, அது ஒரு பயம். இந்த பயம் இல்லாமல் எவ்வளவு பெரிய பேச்சாளனும் இருக்க முடியாது தெரியுமா உங்களுக்கு? இருக்கிறவங்க ஏஞ்சி போயிட்டா என்ன பண்றது அப்படிங்கிற பயம் இருக்கும். இப்ப எங்களுக்கு அந்த பயம் இருக்கு, வந்து கேட்கறவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும். என்ன, நம்ம எந்திரி காட்டி இவர் நிறுத்தவே மாட்டாரோ. இந்த ரெண்டு பயம்தான் நாம சந்திக்கிறதுக்கே காரணம். இந்த பயம் இல்லாத மனோபாவம் இருக்காது. ஒண்ணு, சில பேர் வாழ்க்கைக்கு பயப்படுவார்கள். இன்னும் சில பேர் வாழ்க்கைக்கு பயப்படாதவர்கள் மரணத்துக்கு பயப்படுவார்கள். என்ன பண்ண போறோம், சாப்பாடு கிடைக்குமா, துணி கிடைக்குமா, இன்னைக்கு கிடைக்கிறாப்புல என்னைக்கும் கிடைக்குமா, இப்ப நம்ம சௌக்கியமா இருக்கோம், இதே மாதிரி என்னைக்கு இருப்போமா, என்னைக்கு நாம எங்க இருக்க போறோம்? இருந்தாலும் மனசுல ஒரு எண்ணம், ஏதோ இப்ப சௌக்கியமா இருக்கும், இதே மாதிரி இன்னும் இருப்போமா, கடைசி வரைக்கும் இப்படியே இருப்போமா, இந்த எண்ணம் ஓடிக்கிட்டே இருக்கும். நம்ம கிட்ட சொத்து கூட இருக்கலாம், நாட்டுல சாப்பாடே இல்லாம போயிட்டா எத்தனையோ இருக்கு சிக்கல் உலகத்துல. அப்ப நமக்கு இந்த பயம் இருக்கும், வாழ்க்கையை பற்றிய பயம். வாழ்க்கையை பற்றிய பயத்தை ஜெயிச்சுட்டான்னு வச்சுங்க, அதெல்லாம் ஒண்ணும் கவலைப்படாதே அப்படின்னா செத்து போயிடுவோமோ, மரணத்தை பற்றி பயம். நம்மள மாதிரி ஒரு பைத்தியம் உலகத்துல ஒண்ணுமே கிடையாது. வாழ்றதுக்கும் பயந்து சாகிறதுக்கும் பயப்படுவோம். ஏதோ ஒண்ணு பயந்தா பரவாயில்லை, வாழ்வது எப்படிங்கிற பயமும் இருக்கு. இந்த பயத்தோடு இருக்கிற வாழ்க்கை போயிட்டா நிம்மதி தானே, ஆ செத்து போயிடுவோமோன்னு ஒரு பயம்னா. இது மாதிரி ஒரு அரக்கு இருக்க உலகத்துல எங்க தேடினாலும் பார்க்க முடியாது. நம்ம எல்லாரும் அந்த பயத்துல தான் இருக்கும். வாழ்வதற்கும் பயம், சாவதற்கும் பயம். இந்த பயம் அப்படிங்கிற அச்சம் என்னைக்கு இல்லாம போகிறதோ அன்னைக்கு நாம தெய்வமாக மாறுகிறோம். இத பாருங்க சார், பாம்புக்கும் பயத்துக்கு என்ன சம்பந்தம்னா, டிவியில ஒரு ப்ரோக்ராம் பண்ண, அமெரிக்கன் டிவியில ஒவ்வொரு விலங்கையும் காமிச்சு சைல்டு ரியாக்ஷனை காமிச்சான். ஒரு சிங்கத்தை காமிச்ச உடனே குழந்தைங்கள்லாம் ஐ சிங்கம், they enjoy, high சிங்கம் அப்படி. புலியை காமிச்சான், ஹை புலி அப்படி. பாம்பை காமிச்சான், ஆ பாம்பு. இப்ப சிங்கத்துக்கு மட்டும் ஹை இன்ஷியல், பாம்புக்கு மட்டும் ஆ இன்ஷியல. அது ஏன் ஆ பாம்பு, இது மட்டும் ஹை சிங்கம்னு? ஹைங்கிறது மகிழ்ச்சியோட வெளிப்பாடு, ஆங்கிறது பயத்தோட வெளிப்பாடு. பாம்பென்றால் படையும் நடுங்கும்னா இந்த உலகமே பயப்படுற ஒரு விஷயம் என்னன்னா பாம்புங்கிறது. சில பேர் டிவியில பாம்பை காமிச்சா கூட ஏன் சொல்ல போயிடுவான், இந்த காப்பி சாப்பிட்டு வரேன்பா.
அப்புறம் அங்கே முடிஞ்சு விட்டான்னு கேட்டா உள்ளே வருவான். அப்ப இந்த டிஸ்கவரி சேனல்ல பாம்பு பரம்பரையே போடுவான். ஒரு அது அது பரம்பரை பரம்பரையா எப்படி எல்லாம் போய் என்னென்ன பண்ற. சில பேர் அந்த பக்கம் வரவே மாட்டான். அது வரைக்கும் அந்த என்ன கேட்டா ராத்திரி கனவுல எல்லாம் பாம்பு வந்துடும்பா. இந்த மாதிரிலாம் பார்த்துட்டா ராத்திரி கனவுல எல்லாம் பாம்பு வந்துடும், பயப்படுவான். கனவுல பாம்பு வந்தா கூட பயப்படுவான் இல்லையா சில பேர். அப்போ பயம். இப்ப இவ்வளவு நேரத்துக்கு நான் சொற்பொழிவு பண்றேன், இங்கேருந்து புறப்பட்டு அந்த வழியா ஒரு ஆறடி ராஜநாக பாம்பு போக போறதுன்னா அபிராமி அப்புறமா பாத்துக்கலாம். நான் ஒரு சைவ மடாதிபதியோட பேசிட்டு இருந்தேன், ஒரு மடத்துல உட்காந்து பேசிட்டு இருந்தேன். திடீர்னு ஒரு ஆறு காலத்துக்கு சேர் மேல வச்சுன்னு விட்டார். திடீர்னு என்ன அந்த வழியா ஒரு நட்டுவாக்கு போச்சு. இப்படி நட்டுவாக்கிலே இப்படி போறது பாட்டுக்கு ஜம ஜெய் ஜாண்டிக்கு அது பாட்டுக்கு போறது. ஒரு சேர்ல உட்காந்து பேசிட்டே இருந்தார் அவர் பாட்டுக்கு. நாங்க அந்த பக்கமா அப்படி நின்று பேசிட்டே இருந்தோம். டபக்குன்னு ஆண் தூக்கி காலத்துக்கு மேல வச்சார். அந்த நட்டுவாளி போறதுக்கு அதையே இப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தார் அவர் பாட்டுக்கு. ஆனா அடிக்காதீங்கடா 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 அப்படின்ட்டார். அது போயிடுத்து. ஆனா அப்ப அவருக்கு அந்த அந்த பயம் பாருங்க, ஒரு விஷ ஜந்துவை பார்த்த உடனே அது எங்க கடிச்சிருமோ அப்படின்னு உலகத்தையே வெறுத்த சன்னியாசி கூட பயப்படுறார். உலகத்தையே விட்டவர் கூட அந்த உயிரை விடத்துக்கு பயப்படாத. கொட்டிட்ட கொட்டிட்ட நீர் தான் உலகத்தையே வெறுத்துட்டீர்கள், அப்புறம் கொட்டினா என்ன கொட்டிட்டு போறது? பயம், எங்க மரணம் வந்துடுமோ அப்படிங்கிற பயம் இருக்கு. மரணம் எல்லாத்துக்கும் பயம் தரக்கூடியது. இந்த பயத்தை வெல்லுதல் தெய்வ நிலை. அச்சமின்மையே அமரத்தன். பாம்புங்கிறது சைக்கலாஜிக்கலா பயத்தை குறிப்பது. பாம்பென்றால் படையும் நடுங்கும். இந்த பாம்பை எல்லா தேவதைகளும் வச்சிருக்குன்னா அவ அவை பயமற்றவை அப்படின்னு அர்த்தம். நீங்க அம்பாளுக்கு என்ன பேர்? நிர்பயா, பயமற்றவள். அவ கைக்கு என்ன பேர்? அபயஹஸ்தம். அபயம், நிர்பயம், பயமற்ற நிலை. எனவே அச்சமற்ற நிலையே தெய்வத்தன்மையை குறிக்கிறது. இதெல்லாம் இதுக்குள்ள இருக்கு. பனிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த, பாம்பும் பகீரதியும் படைத்த புனிதரும் நீயும் என் புந்தி என்னாலும் பொருந்துகவே. அம்மா, இந்த தலையில இதெல்லாம் வச்சிருக்காரு சிவபெருமான், அவரும் நீயுமா வந்து என் தள்ள உட்காருங்களேன். புனிதரும் நீயும் என் புந்தி என்னாலும் பொருந்துகவே. எங்க இவர் அம்பாள் பக்தர் தானே, நீ வந்து இங்க உட்காருன்னு சொல்ல வேண்டியதானே, எதுக்கு சிவபெருமானையும் கூட்டிட்டு வான்னார்? ஒரு பெரிய விஷயம் இருக்கு. என்னன்னா, இந்த சிவபெருமான் தனியாவே வரப்படாது தெரியுமா உங்களுக்கு? அவரை மாதிரி நச்சு உலகத்துல ஒருத்தர் கிடையாது. அவர் அறுபத்தி மூணு நாயன்மார் வரலாறு நீங்க படிச்சீங்கன்னா தனியா வந்த போதெல்லாம் பாடாப்பட்டிருக்கிறது. பிள்ளை கறி கொண்டான்னு கேட்டிருக்கிறார், கூந்தலை நறுக்கி குடு அப்படின்னு கேட்டிருக்கிறார். அப்புறம் வந்து கண்ணை எடுத்து அப்புவியோ அப்படின்னு கேட்டார் கண்ணப்ப நாயனார். என்னென்ன உண்டோ அவர் மாதிரி ஹார்ஷா இன்னொருத்தரை ட்ரீட் பண்றதுக்கு ஒரு ஆளை பார்க்க முடியாது. நீங்க வீட்லயே குழந்தைகள் பாருங்க, அப்பாட்ட விட்டுட்டு அம்மா வெளியே வேண்டாம் அம்மா நீ எப்ப வருவேன் அப்படிங்க. ஏ நான் ரெண்டு நாள் ஒரு நாளைக்கே வந்துடும். ஏ அப்பாவோட மனுஷன் இருக்க முடியாது.
அப்ப இந்த மனுஷி இவ்வளவு வருஷமா இருக்கிறாளே, அப்ப எவ்வளவு பெரிய சாமர்த்தியம் பாத்தீங்களா? தனியா குழந்தைகள்ட்ட அப்பா விட்டு போறேன்னா குழந்தைகள் பயப்படும், டக்குன்னு குட்டிடுவாமா அப்பா, நறுக்குன்னு குட்டிடுவா, இதையே அங்க வச்சா அதையே அங்க வச்சா பட்டுன்னு அடிச்சிடுவா. அப்ப என்ன ஆகுது, அவங்களுக்கு ப்ரொடெக்ஷன் யாருன்னா அம்மா தான். அப்பா என்ற பூதத்திடமிருந்து காப்பாற்றக்கூடிய சர்வ வல்லமை பொருந்திய தேவத்தை அம்மா ஒருத்தி தான். ஏன் அப்பா என்ன வேணாலும் செய்வார் நார்மலா வீட்டுல. அதே மாதிரி சிவபெருமான் என்னன்னா விசித்திரமான, அவர் பனிஷ்மெண்ட் கொடுக்குற மாதிரி யாரும் கொடுக்க முடியாது. அவர் நாயன்மார்ல வறுத்து எடுத்த மாதிரி இன்னொருத்தர் யாரும் வறுத்து எடுக்க முடியாது. அபிராமி பட்டர் ரொம்ப கெட்டிக்கார். என்னன்னா முக்திக்கு அவர் தான் போயாகணும். கடைசி ஃபைல் சாங்ஷனிங் கையெழுத்து அவர் கையில இருக்குது. ஆனா அவர்கிட்ட ஸ்ட்ரைட்டா போயிட்டா பெரிய சிக்கலாயிடும். அதுக்காக அம்மா நீ வரும்போதே அவரையும் கூட்டின்னு வந்துடும். ஏன் உன்னோடய வந்துட்டு உன்னோடய இருந்தாதான் நாங்கள்லாம் தப்பிச்சோம், நீ இல்லாம அவர் இருந்தாரு எங்க நிலைமை ரொம்ப சங்கடமா போயிடும். அதனால புனிதரும் நீயும் என் புந்தி என்னாலும் பொருந்தும். இன்னொன்னு சொல்லட்டுமா, வயசான காலத்துல நம்ம அப்பா வீட்டுல வந்து இருக்கிறதா இருந்தா அம்மாவும் கூட இருந்தாதான் தப்பிச்சோம். ஏ இல்லாட்டி ஒரு நோய் நோய் நோயின்னு ஏதாவது புலம்பிட்டே இருப்பார். இதெல்லாம் ஏன் இப்படி பண்ணிருக்கீங்க, இது எந்த இந்த வீட்டுல காஃபியா காஃபி காஃபியாவா இருக்கு. அவரு கிராமத்துல நல்லா கும்பகோணம் டிகிரி காஃபி குடிச்சு நல்லா ஜம்முன்னு அங்க இருக்கிற எறும்பு பால்ல குடிச்சு சௌக்கியமா இருந்துட்டார். மெட்ராஸ்ல என்னமோ பாலுன்ற பேர்ல வெள்ளையா ஒரு திரவம் கிடைக்கிறதே புண்ணியம். அது ஒரு நாள் உரைச்சா கொழ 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 கொழன்னு என்னமோ மாதிரி வருது, ஒரு நாள் உரைச்சா திரி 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 திரியா என்னமோ மாதிரி வருது. ஆனா வெள்ளையா இருக்கு, அது வரைக்கும் ஒரு பெரிய விஷயம். அது பச்சை மஞ்சள்னு மாறாம கேரளால பெஞ்ச மழை மாதிரி இல்லாம வெள்ளையா இருக்கு. நம்மளெல்லாம் வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நம்ப வச்சுட்டா, நம்மள ரொம்ப நல்லவங்களா ஆக்கிட்டா. அவர் அங்க நல்ல எறும்பால் காஃபி குடிச்சுட்டு இங்க வந்து சொல்லுவார், இது காஃபியா, இது என்ன காஃபின்னு இதெல்லாம் மனுஷன் குடிச்சுட்டு இருக்கான், அதெல்லாம் என்ன காஃபி இது? அவர் வேற அந்த மருமக பயப்படுவா. அவர் சொல்லுவா ஹஸ்பண்ட், இந்த பாருங்க உங்க அப்பா கனாபினா சத்தம் போட்டு இருக்கார், காலையில காஃபி நல்லா இல்லை அப்படின்னு. இது எப்படின்னா அந்த அந்த அம்மா இருந்துட்டான்னு வச்சுங்க ஒரு பெரிய விஷயம். இப்போ நம்ம அந்த டிவி ஃப்ரிட்ஜ் எல்லாத்துக்கும் வோல்டேஜ் ஸ்டெபிலைசர்னு ஒன்று வைக்கிறோம். அந்த பிளக்சுவேஷன் எல்லாம் டாலரேட் பண்றதுக்கு ஒரு ஸ்டெபிலைசர். அது மாதிரி அப்பாவுடைய பிளக்சுவேஷன் எல்லாம் டாலரேட் பண்றதுக்கு அம்மா தான் வோல்டேஜ் ஸ்டெபிலைசர். ஏன் அது திடீர்னு எகிரிடும் கரண்ட் வோல்டேஜ், திடீர்னு டிராப் ஆயிடும். என்னன்னா ஒன்னும் வேணாம்னு பேசாம அவர் போட்டுக்கு உட்காந்து இருப்பார். இந்த மருமக போய் அப்பா காஃபி சாப்பிடலாம், மணி நாலரை ஆயிடுத்து, காஃபியானு சாப்பிட்டா பரவாயில்ல, ஏன் ஒரு மாதிரியா இருக்கு, பிபி கம்மியா இருக்கா, மனுஷன் உயிரோடு இருக்கிறதே பெருசு. இது என்ன டிராப் ஆயிடுச்சு கம்ப்ளீட்டா. இப்போ கரண்ட் பிளக்சுவேஷன் டிராப் ஆயிடுச்சு. சில சமயத்துல என்னன்னா ஓன்னு பெரிய உற்சாகமா பெரிய சத்தம் போட்டு உட்காந்துருப்பார். இதுக்கு ஸ்டெபிலைசர் இல்லாம சில யூனிட் வீட்லயே வைக்கப்படாது. ஸ்டெபிலைசர் இல்லாம சில யூனிட் வீட்லயே வைக்கப்படாது. சிவபெருமான் ரொம்ப பவர்ஃபுல் பர்சனாலிட்டி, அம்பாள் தான் வோல்டேஜ் ஸ்டெபிலைசர். அதனால நீ வரும்போது அவரோடய வந்துட்டா பிரச்சனை இல்லை, அவர் மட்டும் தனியா அனுப்பிச்சு எங்க நிலைமை தாழ முடியாது. எனவே புனிதரும் நீயும் என் புந்தி என்னாலும் பொருந்து. நீங்க நான் சொல்றது எவ்வளவு நீங்க அனுபவிச்சு பார்த்தா தெரியும். கிராமத்துல இருந்தவங்களுக்கு இந்த அம்மியில தொகையில வச்சு சௌக்கியமா சாப்பிட்டுருப்பார். பட்டணத்துல கிடைக்குமோ?
அம்மியில நல்லா ஒட்ட ஒட்ட. டாக்டர் உவே சாமிநாதர் எழுதுற அவர் தாத்தாவை பத்தி அவர் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாரா மருமகளுக்கு, இந்த தொகையில அரை எப்படின்னா அம்மியில நல்லா ஒட்ட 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 ஒட்டங்கிறது நூறு தடவை சொல்லுவார். அந்த அரைக்கிறது அவர் வாயிலே அரைச்சு விடுவாருன்னா ஒட்ட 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 அப்படின்னு. இந்த மாதிரி அம்மியில எல்லாம் தொகையில அரைச்சு சாப்பிட்டவாளுக்கு மெட்ராஸ்ல வந்து மிக்சி தொகையில இறங்குமோ? இதை மனுஷன் திம்பானா அப்படி. அப்ப அந்த அம்மா சொல்வா, அங்க பண்ற மாதிரி இங்க பண்ண முடியாது, உங்களுக்கு கொஞ்சம் கூட ஒரு இங்கிதம் தெரியலையே, இங்க ஏதோ குழந்தைகள் தண்ணியும் கிடைக்கல ஒன்னும் கிடைக்கல, என் கொடுத்த நடத்துறதே அதுவே பெரிய விஷயம், மெட்ராஸ்குள்ள இருக்கிறதே கஷ்டம், இதை விட்டு நீங்க இப்படி புலம்பிட்டு நம்ம ஊர் மாதிரியா நீங்க அங்க வாங்க, வந்ததுக்கு அப்புறம் எல்லாம் நான் வக்கனையா பண்ணித்தரேன், இங்க ஏதோ கிடைக்கிறத சாப்பிட்டுட்டு ஏன்னா ஊருக்கு புறப்பட்டமான்னு பாருங்கோ அப்படிம்பா. இந்த அப்பாவை, குணக்கேடான அப்பாவை அந்த அம்மா சரி பண்ணிக்கிட்டே போற மாதிரி சிவபெருமான அம்பாள் ஒருத்தி தான் சரி பண்ண முடியுமா? புனிதரும் நீயும் என் புந்தி என்னாலும் பொருந்துக. இன்னொன்னு பாரு, என்னன்னா சிவசக்தி ஐ, இப்ப தத்துவத்துக்கு வர, சிவசக்தி ஐக்கியம்ங்கிறது நிகழ வேண்டிய இடம் இந்த சிரசு. இது என்னன்னா நம்ம உடம்புல எனர்ஜி எல்லா பக்கமும் ஃப்ளோட் ஆகி நம்ம வந்து உலகியல் இன்பங்களை வீணாக்கிட்டு இருக்கிறோம். இதை நேரா லிஃப்ட் பண்ணி சிரசுல கொண்டாந்து ஐக்கியம் பண்ணியாச்சு அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு பிறவி கிடையாது. இதுதான் வந்து கபாலத்தில், அதாவது சகஸ்ர தளம், சகஸ்ராம்புஜ ரூடா, சகஸ்ர அம்புஜ, ஆயிரத்தி எட்டு இதழ்களுடைய இந்த மூளை என்ற தாமரையில் உரைகிற சக்தி அம்பாள். இப்ப என்ன ஆகிறது, நம்முடைய அந்த இது தனித்தனியா உடம்புல பிரிஞ்சு கிடந்தா உலகியல் விஷயத்திலேயே நாம ஈடுபடுறோம். அது சிரசுக்கு வந்துடுத்து அப்படின்னா அங்க சிவசக்தி ஐக்கியம் நடந்துடுத்து அப்படின்னு சொன்னா அவர்கள் ஜீவன் முக்தர்கள், மறுபிறவி இல்லாதவர்கள். அதை சொல்றார், சிவனும் நீயும் என் புந்தி என்னாலும் பொருந்துக. டெக்னிக்கல் அர்த்தம், பொயட்ரி, பக்தி, அப்புறம் டெக்னிக்கலான அர்த்தம் எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கணும். புனிதரும் நீயும் என் புந்தி என்னாலும் பொருந்துக. இன்னொன்னு சொல்றேன், ஏன் அம்பிகையை வந்து புத்தியில உட்காரணும் அப்படின்னு சொல்றாருன்னா, அந்த புத்தி தான் கடவுளை எதிர்த்து பிரச்சாரமே பண்ணும் இல்லையா? அறிவு தான் கேட்கும், கடவுள் உண்டா? உண்டு அப்படின்னு சொன்னா கோயிலில் உண்டா? நாம் கும்பிடுவதுதான் கடவுளா? மற்றவர் கும்பிடுவதெல்லாம் கடவுள் இல்லையா? கடவுள் என்று ஒன்று இருந்தாலும் அதை கும்பிட வேண்டுமா? கும்பிடாமலேயே இருந்தால் கடவுளின் கதி என்னாகும்? இதெல்லாம் எது நம்ம அறிவு கேட்டுக்கிட்டு இருக்கிற கேள்வி. இந்த அறிவு சும்மாவே இருக்காது, ஏதாவது நொய் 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 கேள்வி கேட்டே இருக்கும் புத்தி. இப்ப என்னன்னா அந்த புத்தியிலேயே கடவுள் வந்து உட்கார்ந்துட்டா சரியா போச்சா இல்லையா? என் புந்தி என்னாலும் பொருந்துக. தொண தொண தொணன்னு கேள்வி கேட்கிறவாளுக்கு வாயில எதையா டிஃபனை போட்டுடணும்.